Hi friends, welcome to makisavlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காண்டி போயிருந்தோம். எங்கள் அக்கா பொண்ணு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அவள் எடுக்கலை, நீ போய் எடுத்துருஞ்சனால அதனால் நான் போய் எடுக்க போயிருந்தேன். விளாத்திக்குளத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். ஃபஸ்ட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நானும் இசானாவும் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு நிறையா இருக்குது. ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ ட்ரெஸ் பார்த்தாலும் நம்மளுக்கு பிடிக்காது. சும்மா இருக்கிற நேரம்லாம் ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும். நம்ம எடுக்க போனோம்னா நம்மளுக்கு ஒன்றுமே அமையாது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் நம்ம எடுக்கணும், அது வேறு எதை பார்த்தோன்னே இது எடுக்க மனசு வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மைசாவுக்கு வந்து தாவாணி கேட்டிருந்தா, அதனால தான் போய் பார்க்க போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தாவாணி மட்டும் தனியாக கேட்டிருந்தாலா சரின்னு எடுக்க போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு கீழே வந்தோம் ஃபேன்சி ஐட்டத்தில். அங்கே வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொம்மைக்கு நல்லா இருந்தது. முடிச்சுட்டு அப்படியே அந்த அண்ணன் கடையில் தான் பால் வாங்குவோம் எப்பயும். அரியநாயபுரத்தில் பால் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, பொங்கல் எங்கள் அம்மா ஊரில். அதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். யார் யாருக்கு ட்ரெஸ் எடுத்துருந்தோன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து மைசாக்கு ஃப்ரெண்ட்ஸ். மைசாக்கு வந்து டூர் போகிறாங்க, ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போகிறாங்க கோயம்புத்தூருக்கு. சரி, அதனால் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறான்னு சொல்லி இந்த மாடல் ஒன்று எடுத்தோம். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டூர் போகும்போது எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் போட்டு போகிறதுக்கு இது நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கிருஷ்ண வித்யாவுக்கு. இது எங்கள் அண்ணன் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு வந்து கிருஷ்ண வித்யா. அவளுக்கு வந்து இப்போ ரெயின்போ கலரில் இதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டுச்சு. ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அச்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் அக்காவோட பொண்ணு அஸ்விதா, அவளுக்கு எடுத்திருந்தோம். கீழே இறக்கி சனா. இது வந்து அவளுக்கு ஏன்னா ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி ஒவ்வொரு கலரில் ட்ரெஸ் போட சொல்லுவாங்களா,
கரெக்டாக இருக்கும்.
அதனால் எடுத்துருந்தேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் காயத்ரிக்கு. இது எங்கள் அக்காவோட பொண்ணு தான். காயத்ரிக்கும் கிருஷ்ண வித்யாவுக்கும் ஒன்று போல் எடுத்தாச்சு ரெண்டு பேருக்கும்.
அச்சு கிடக்கலப்ப.
அச்சுவுக்கு இந்த கலர், அச்சுவுக்கு அதே மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து காயத்ரிக்கு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நல்லா இருந்தது.
அடுத்து இசானாவுக்கு எடுத்திருந்தோம். இது வந்து மகிஷாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். தாவாணி வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா, அதனால் இது வந்து தனியாக தாவாணி மட்டும் தனியாக எடுத்தோம். இது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும், இன்னும் பண்ணதுக்கப்புறம் காட்டலாம். நாளைக்கு தான் வியர் பண்ணுவாங்க. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கலர். அடுத்து வந்து இசானாவோட ட்ரெஸ். இது வந்து இசானாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராகு நல்லா இருந்தது. அதில் என்னது இருக்குது? சேலையா? இது ஒரு சாரீ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால் எடுத்தாச்சு. அப்படியே வச்சிரு,
எனக்கா? இது ஓகேவா?
நல்லா இருக்கு, அப்படியே வை.
ஆ ஓகே. ஆ ஓகே.
இதெல்லாம் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது போக ஆகஸ்ட் வந்து டிஷர்ட் பையங்களாம் ஒன்று போல் குரூப் அடிப்பாங்கள்ல, அந்த இதுக்கு அடிக்க கொடுத்தாச்சு அவனுக்கு. மகிஷாக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு இப்போ வீட்டில் சாயந்தரம் போல் டீ குடிப்போம்னு சொல்லி டீ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மைசா அப்பாவும் அங்கே சித்தப்பாவும் அங்கே சித்தப்பாவோட செட்டில் அங்கே இருந்தாங்க. காட்டு பக்கத்தில் செட்டு போட்டிருக்காங்களா, அங்கே தான் இருந்தாங்க.
கரண்ட் இல்லை.
அதனால் கரண்டும் இன்றைக்கி சடவுன் நம்ம ஊரில். சரி அங்கே போவோம்னு சொல்லிட்டு டீ போட்டு அங்கே கொண்டு போய் அங்கே வச்சு குடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். காற்று பாருங்கள் செமையாக இருக்குது. ஏன்னா தனியாக காட்டுக்குள்ளே போட்டோன்னு நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் விளாத்திகுளம் கிளம்புனோம்.
மார்னிங் ஒரு டைம்.
மறுநாள் ஃப்ரெண்ட்ஸ் விளாத்திகுளம் போய்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். போயிட்டு இந்த ஃபோன் கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சா, சரி ஃபோனை சரி பண்ணுவோன்னு சொல்லி இந்த அண்ணன் கடையில் தான் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்பிளே போயிடுச்சு ஃபோனில், அதனால் மாற்றுவோன்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தோம். மாற்றிட்டு அப்படியே கோயில்பட்டி கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயில்பட்டியில் மைசாப்பா தான் கண்டக்டரு, பஸ்ஸில் தான் போனோம். போயிட்டு கோயில்பட்டியில் வச்சு ஒரு டீ குடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டிரைவர் அண்ணன் எல்லோரும் டீ குடிச்சிட்டு எங்கள் சித்தி எல்லாம் ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தாங்க எங்கள் பாப்பாவோடதுக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பாப்பா கீர்த்தனா. கீர்த்தனா, இது முக்தாஸ்ரீ, இது எங்கள் சித்தி. அப்படியே எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவளுக்கு ஒரே சிரிப்பு. இவளுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸே அமைய மாட்டேன்ட்டு முக்தாவுக்கு. ஆனால் இது நல்லா இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு கலர் எடுத்தோம். இந்த கலரும் நல்லா இருந்துச்சு. காப்பு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அப்புறம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாமே. இவங்க கண்ணாடியை பார்த்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆகாஷ்க்கு மூக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு புண்ணு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இது வந்து பட்டு செக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சும்மா நின்றுட்டு இருந்தோம். பில் போடந்தாட்டி நின்றுட்டு இருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பஸ்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம் ஊருக்கு. பஸ்ஸில் வரும்போது செம்மறி ஆடு பாருங்கள் எவ்வளோ ஆடு இருக்குன்னு ஒருத்தவங்களுக்கு. முடிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே மீன் வாங்கி வச்சுருந்தோம் காலையில். அதை வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் பொரித்தோம். பொரிச்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.